வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. இது வரைக்கும் மேச ராசிகளை சஞ்சரித்து வரக்கூடிய குரு இனி அங்கிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகி அங்கே ஒரு வருட காலம் சஞ்சரித்து வருவாங்க. ரிஷப ராசியில் குரு இருக்கும் பொழுது அங்கே இருந்து கன்னி, விருச்சிகம் மற்றும் மகர ராசிகளுக்கு குருவினுடைய பார்வை பலம் கிடைக்கப்பெறும். தவிர இந்த முறை குருவுக்கு ராகுவினுடைய மூன்றாம் பார்வையும் வருடத்தின் பிற்பகுதியில் சனியினுடைய பார்வையும் கிடைக்கப்பெறும். பொதுவான வகையில் இந்த குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான பலன்களை கொடுக்க வல்லது. குறிப்பாக காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல அடுத்து ஒரு வருட காலம் குருவினுடைய சஞ்சாரம் இருப்பதனால நாட்டினுடைய பொருளாதார வளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். பொதுவான வகையிலேயே இந்த காசு பண சமாச்சாரங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனி கொஞ்சம் அதிகமாக பேசப்படவும் செய்யும். தொழில்துறைகளில் நிறைய முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். புதிய புதிய தொழில்நுட்பங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக துறை சார்ந்த விஷயங்களும் இனி சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த யோக சாதனாக்கள், ஆத்மபலம் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக பேசப்படும். அறிவியல் தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். பொதுவான வகையிலேயே மக்களை பார்த்தோம்னா எதையுமே வெறுமனே நம்பாமல் ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றி வருவாங்க. இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அடங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். மக்களுடைய பேச்சு திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பேச்சுத்துறை சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வருது. பட் இந்த சனியினுடைய பார்வை மற்றும் ராகுனுடைய பார்வைகள் கிடைக்கப்பெறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மக்களுக்கு சில இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். அதாவது பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது எதையும் எடுத்தோம் கூத்தோம் அப்படின்னு முடிக்க முடியாது. பார்த்து பக்குவமாக தான், அமைதியாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்துக்குள்ளே இந்த வாய் நிதானம் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் கொஞ்சம் லூஸ் டாக் விட்டுடுவாங்க. அதனால் சின்ன சின்ன வார்த்தைகள் கூட குடும்பத்துக்குள்ளே பெரிய அளவில் மனஸ்தாபங்களை கொண்டு வரக்கூடும். படிங்க நல்ல விஷயம் என்னென்னா அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்தில் சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருக்கிறது இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்களில் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் சற்று முன்னேற்றத்தோடு இருக்கும். கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலங்களில் ஏற்படும். இந்த எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் சின்ன சின்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படும்.
தங்கம் போன்ற ஆபரணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஏற்றத்தோடையே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுத்து வரும். அதாவது புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மருத்துவத்துறை, ஃபார்மா போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டோடு இருக்கும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போனாலும் கூட இந்த குருவினுடைய அமைப்பால் அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைந்து ஒரு அமைதியான சூழலை வழிவகுத்து கொடுக்கும். இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசி மற்றும் லக்ன ரீதியாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்மம். சிம்ம ராசிக்கு இதுவரைக்கும் 9ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு இனி அடுத்த ஒரு வருட காலத்திற்கு 10ஆம் இடத்துல சஞ்சரித்து வரும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் குரு 5க்கும் 8க்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. ஆகையினால குருவினுடைய அமைப்பு எப்பவுமே சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூட்ரலான அமைப்போடு தான் செயல்படும். அதாவது முழுவதுமாக சுப பலன்கள் அப்படிங்கிறது எடுத்துக்க முடியாது, அதே நேரம் முழுவதுமாக அசுப பலன்கள் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்க முடியாது. குறிப்பாக இது அவங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவினுடைய அமைப்பு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சுபஸ்தானங்களில் குரு வரும்பொழுது சுப பலன்களை அதிகமாக கொடுக்கும். அதுவே சுய ஜாதகத்தில் அசுபஸ்தானங்களில் இந்த குரு சஞ்சரிக்கும் பொழுது அதற்கு தகுந்த மாதிரி இந்த பலன்கள் மாறுபடவும் செய்யும். ஸோ இப்படி தான் குருவை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு முழுவதுமாக நற்பலன்களை கொடுப்பதும் இல்லை, அதே போல் முழுவதுமாக கெடுப்பலன்களையும் கொடுப்பது இல்லை. பொதுவாகவே குரு சிம்மத்திற்கு உணர்வுகளை கட்டுப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு விதமான பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது இருக்கும். எதையும் எடுத்தவங்க கூத்தன்னு முடிவு பண்ண மாட்டாங்க. ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடவே எப்பவும் செயல்படுத்திட்டு வருவாங்க. ஸோ எனக்கும் ஒரு டைம் வரும், அப்போ நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. இந்த மாதிரியான குண அமைப்புகளை கொடுப்பதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த குருவனுடைய தன்மைகள் தான். ஸோ அப்படிப்பட்ட குரு இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்தாங்க. இதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு குருவனுடைய பார்வை பலமும் கிடைக்கப்பெற்று வந்தது. ஒரு பக்கம் சிம்ம ராசிக்கு கண்டகச்சனி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. அதனுடைய தாக்கம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய நிலைகளில் யோகஸ்தானத்தில் இருந்த குருவால் கடந்த ஒரு வருட காலம் அப்படிங்கிறது எல்லா விஷயங்களுமே சமாளிப்பு தன்மைகளை பெற்று வந்தாங்க. ஒரு சில கஷ்ட நஷ்டங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருந்து வந்திருக்கும். ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சொல்யூஷனோட கண்டிப்பாக இருக்கும். எப்படியோ எடுத்த காரியத்தை முடிச்சிருவீங்க. அதற்குண்டான தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு தானாகவே உருவெடுத்திருக்கும். ஸோ கண்டகச்சனியால் காரிய தடைகள் அப்படிங்கிறது சிம்மராசிக்கு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. இதனால் சிம்மராசிக்காரங்க சமீப காலமாக ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் மந்தமாகவும் சோர்வாகவும் காணப்படுவாங்க. எதுவுமே ஒரு விஷயங்களில் சரியான புரிபடுதல் அப்படிங்கிறது இருக்காது. ஆனாலும் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இவை அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய திறனை இந்த குரு 9ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட குரு இனி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அடுத்த ஒரு காலம் சஞ்சரித்து வரும். பொதுவாக 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கொஞ்சம் நெகட்டிவான பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மை பெற்றது தான். அதாவது 10ஆம் இடத்துல குரு வரும்போது புற வாழ்க்கை சார்ந்த எந்த ஒரு விஷயங்களுமே பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. தற்சார்பு வாழ்க்கை, அகமுகமான வாழ்க்கை, ஆன்மீக ரீதியான விஷயங்கள் இந்த மாதிரியான தன்மைகள் தான் அதிகரிக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் தனித்து செயல்படவே முற்படுவாங்க. குடும்பத்தோடையும் சரி மற்றவங்களோடையும் சரி அதிகமாக ஒட்ட மாட்டாங்க.
அவங்களுக்குள்ள ஒரு உள்ளுணர்வு தானாகவே செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அதை தேடி அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ பொதுவாகவே இந்த 10ஆம் இடத்துல குரு வந்துருச்சு அப்படின்னா புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்பவுமே மந்தமாகத்தான் இருக்கும். ஒரு வழக்கமான விஷயங்களை எதிர்பார்க்கவே முடியாது. ஒரு சாத்வீக குணம் படைத்தவங்க போல திகழ்வாங்க. தனிப்பட்ட முறையில் சிம்மராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். மன நிம்மதியோடும் அமைதியோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வருவாங்க. ஆனால் விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது மற்றவங்க கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்களை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. தேவையில்லாத ஏச்சுக்களும் பேச்சுக்களும் அவ்வப்போது வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். தவிர தொழில் வேலை உத்தியோக ரீதியாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் இருக்கும். பொதுவாக 10ஆம் இடத்துல குரு வரும்பொழுது நிறைய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் உருவெடுக்க ஆரம்பிக்கும், தானாக வந்து அமையும். பட் வேலை பளு, வேலை அலைச்சல் அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் அப்படிங்கிறது இருக்காது. அதாவது உங்களுடைய காரியங்களால் மற்றவங்க பயனடைவாங்களே தவிர உங்களுக்கான பிரயோஜனம் அப்படிங்கிறது ரொம்பவுமே கம்மியாகத்தான் இருக்கும். இப்படி இருந்த போதிலும் அதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தாலும் உணர்ந்தாலும் கூட அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் தான் நீங்கள் ஈடுபடவும் செய்வீங்க. காரணம், இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஈகை திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மற்றவங்களுக்கு உதவிகரமாக எதையாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்படுத்திட்டு வருவீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் தனிப்பட்ட முறையில் சுயநலத்தோடு பெருசாக எதையும் செயல்படுத்தவே முடியாது. ஸோ இந்த காலகட்டங்கள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்திற்காக, உங்களை சுற்றி இருப்பவங்களுக்காக, உங்களை நம்பி இருப்பவங்களுக்காக நீங்கள் செலவு செய்துட்டு வருவீங்க. உங்களுடைய காரியங்கள் செயல்பாடுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்காகத்தான் எல்லா விஷயங்களையும் நோக்கி செல்லும். ஆகையினால் இந்த சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டங்களும் உங்களுடைய தனிப்பட்ட ஆசைகள், எதிர்பார்ப்புகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு பொதுவான விஷயங்கள் காரியங்களை மற்றவங்களுக்கு பிரயோஜனம் படக்கூடிய விஷயங்களில் கவனம் செலுத்தி வந்தீங்கன்னா இந்த காலகட்டமானது உங்களுக்கான நற்பெயர்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றவங்க மத்தியில் நீங்கள் போற்றப்படவும் செய்வீங்க. பட் அதுவே உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதில் பெருசாக எந்த ஒரு நன்மையும் இருக்காது. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு திருப்தி அப்படிங்கிறதும் ஏற்படாது. ஆகையினால் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது தேவைப்படும். தேவையில்லாத விஷயங்களுக்காக ஆசைப்படுவது, உணர்ச்சி வசப்படுவது, சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுவது, இது போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அதே போல் இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்க எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் விருப்பத்தோடும் மகிழ்ச்சியோடும் ஈடுபட்டு வருவீங்க. இந்த தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக சிம்மராசிக்காரர்கள் ரொம்பவும் விருப்பத்தோடும் ஆர்வத்தோடும் செயல்படுத்திட்டு வருவீங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பிடித்த மாதிரி மாற்றிக்கணும் அப்படின்னு செயல்படுத்துவீங்க. அதாவது வருமானங்கள் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிச்ச வேலையை நான் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த காலகட்டங்களில் அதிகரிக்கும். ஸோ அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகளை தேடி போகக்கூடிய நபர்களாகவும் இந்த காலகட்டங்களில் மாறுவீங்க. ஸோ நிறைய பேருக்கு அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் அமையப்பெறவும் செய்யும். சுருக்கமாக சொல்லணும்னா பொதுவாகவே இந்த 10ஆம் இடத்துல குரு வரும்பொழுது நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் சாட்டிஸ்ஃபிகேஷன் இருக்குதா அப்படிங்கிறதான் பார்க்குமே தவிர அதனால் நமக்கு லாபம் இருக்கா நஷ்டம் இருக்கா அப்படிங்கிறத பற்றி யோசிக்காது.
ஸோ இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்க அப்படிப்பட்ட ஒரு வேலை தொழில் சார்ந்த விஷயங்களை செயல்படுத்திட்டு வருவாங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாகவே செயல்படுது. நிறைய சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்படும். வேலை நிமித்தமாக, படிப்பு விஷயங்களுக்காக அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு போய் இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்கும். வரவுகளும் செலவுகளும் இந்த காலகட்டங்களில் ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் கடன் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுப்பதானாலும் சரி, வாங்குவதானாலும் சரி. ஆனால் 7ஆம் இடத்துல சனி இருக்கும் பொழுது இந்த பொருளாதார ரீதியாக மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை தலையிடுவதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னால் சிம்மராசிக்காரங்க இந்த கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. மற்றபடி பொதுவான வகையில் இந்த பொருள் வரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. குறிப்பாக சுப விரயங்கள் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே வேலை செய்யுது. காதல், திருமணங்கள் போன்ற விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களில் கை கொடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பான பலன்களை கொடுக்கும். நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வீடு, மனை, பூமி, வாகன யோகங்கள் அப்படிங்கிறது நல்லபடியாக வேலை செய்யுது. இதற்காக இந்த காலகட்டங்களை சரியான முறையில் பயன்படுத்திக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் இழுபறியான விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு வருவது நல்லது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே சிம்மராசிக்காரங்களுக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் மனக்கசப்பான விஷயங்களாக இருந்து வரும். குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு சிக்கலான விஷயங்கள், மன சஞ்சலங்கள் தரக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வருவீங்க. சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம சொல்கிறது எவ்வளோதான் சரியாக இருந்தாலும் யாருமே நம்மளுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மனக்குறை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குருவினுடைய பார்வை 2ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய குடும்ப சுமைகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களும் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே சில முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப பிரச்சனைகளை, குடும்ப மனஸ்தாபங்களை சரி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஏற்படும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற மாதிரி குடும்ப விஷயங்கள், காரியங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்திரத்தன்மையோடு நிதானத்தோடு செயல்படுத்திட்டு வருவீங்க. ஆகையினால குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களை சிம்மராசிக்காரங்களுக்கு சமாளிப்பு தன்மை பெற்றதாக அமையும். குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு கட்டுக்கோப்போடு இருக்கும். குறிப்பாக பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். இது வரைக்கும் அவங்க வகையிலிருந்து வந்த மன சங்கடங்கள், மனக்குறைகள், பேச்சுவார்த்தைகள் மூலமாக ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டங்கள் சரியாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இப்போ குடும்ப உறவினர்கள் வகையில் ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை இந்த காலகட்டங்களை எதிர்பார்க்க முடியும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கொஞ்சம் அரசல் புரசலான விஷயங்கள் எப்போது இருக்கத்தான் செய்யும். இருந்தபோதும் சமாளித்துட்டு வருவீங்க. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் காரிய அனுகூலங்கள் அப்படிங்கிறது உங்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அதிகமாக இருக்குது. உங்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை துணை சுகம் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆகையினால் உங்களுடைய வாழ்க்கை துணை வகையில் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போனாலும் கூட நிறைய விஷயங்களை உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய தன்மைகளை எதிர்பார்க்கலாம். ஆகையினால் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கை துணையின் வகையில் தேவையில்லாத வாக்குவாதங்களை மட்டும் இந்த காலகட்டங்களை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. உங்களுடைய பிடிவாதங்களை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. பழைய விஷயங்களை திரும்ப திரும்ப கிளறிக்கிட்டே இருக்க வேண்டாம். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால சிம்மராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் இதுதான் நடக்கும். ஒன்றுமே இல்லாத விஷயங்களை கூட ஊதி ஊதி பெருசாக்கிட்டே இருப்பாங்க. சும்மா அதை பற்றியே தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டாலே போதும். கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களுக்கு உறுதுணையாக இருந்து வருவீங்க. குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குறிப்பாக இந்த காலகட்டம் சிம்மராசிக்காரங்க தங்களுடைய குழந்தைகளுக்காக அதிக செலவுகள் செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு வருவீங்க. அதனால் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகளை பெற்று வருது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான மாற்றங்களே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் பட்டுப்படாமலும் இருந்து வரதே நல்லது. பெரும்பாலும் இப்போ சமீப காலமாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் பெரிதளவில் சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க. கொஞ்சம் ஒதுங்கி இருக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. நீங்களும் அதே மாதிரியான விஷயங்களை கடைபிடித்துக்கிறது இந்த காலகட்டங்களில் நல்லது. மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. கல்வி வித்தை சார்ந்த விஷயங்களை முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி வித்தைகள் சில யோகா அமைப்புகள் அப்படிங்கிறதும் இந்த காலகட்டங்களில் செயல்படும். ஸோ ஓரளவு இந்த குரு பெயர்ச்சியான சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூட்ரலான அமைப்பில் தான் செயல்படுது. கிளியராக சொல்லணும் அப்படின்னா புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் பெருசாக எந்த ஒரு மாற்றங்களும் இருக்காது. கொஞ்சம் மந்தமான நிலைகளும் இழுபறியான சூழ்நிலைகளும் தான் இருக்கும். ஆனால் அக வாழ்க்கையில் ஒரு திருப்திகரமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் எதை நோக்கி போகிறீங்க, எதை செயல்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.